சேலத்தில் ஆடி மாத பண்டிகையோடைய 51 சக்தி பீடங்களை ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாங்க. அது வேற எங்கங்களா, சேலத்தில் இருக்கக்கூடிய அழகாபுரத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக கல்யாண மண்டபத்தில் தான் எந்த ஒரு கண்காட்சி மாதிரி வச்சிருக்காங்க. இங்கே 51 சக்தி பீடங்களையும் நம்ம ஒரே இடத்துல தரிசிக்கலாம். உள்ளே வந்து இன்னும் விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ளார என்ட்ரன்ஸ் ஃபீஸாக 100 ருபீஸ் வாங்குறாங்க. அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா 51 சக்தி பீடங்களை எங்கெங்கே இருக்குது, அந்த சக்தி பீடங்கள் எந்த பாகத்தில் விழுந்து அந்த சக்தி பீடங்கள் வந்ததுங்கிறத நம்மளுக்கு அழகாக அதில் தெளிவாக எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எந்த இடத்துல அம்மனுடைய பல்வரிசை விழுந்ததுலேருந்து கால் விரல் விழுந்த வரைக்குமே 51 சக்தி பீடங்கள் 51 இடத்துல 51 பீடங்களாக எப்படி வந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த கண்காட்சி ஒரு 8 நாட்கள் நடக்குது. அதுக்குள்ளார வந்து நீங்கள் பார்க்குறவங்க பாருங்கள். உள்ளே வந்தோடனே செம்ம வைபாக இருந்ததுங்க. அது இல்லாமல் இங்கே இருக்கிற சவுண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை மாரியம்மனில் நம்ம லாஸ்ட்டாக எண்டில் முடியுது. இங்கே பார்த்தீங்க ஒவ்வொரு இடத்துலையும் அம்மன் எந்த இடத்துல வந்தாங்க, நம்ம எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு இது காஷ்மீரில் இருக்கிற சுவாமி முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே கொல்லூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், கன்னியாகுமரி, எல்லா இடத்துலையுமே நவச்சந்தி காளி, என்னென்ன சாமியை நம்ம பார்க்க முடியுமோ அது ஒரே இடத்துல எங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை விடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி உள்ள என்ட்ரன்ஸில் சமயபுரம் மாரியம்மன் தொடங்கி உள்ள முடிவுலையும் சமயபுரம் மாரியம்மன் பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நம்ம கோட்டை மாரியம்மனையும் தரிசனம் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற அமைவிடத்தில் நம்ம இங்கே இது இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அமைவிடத்தில் எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன சாமி இருக்குதுங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். நீங்களும் வந்து பார்க்குறது ஒரு மனசுக்கு ஒரு திடகாத்திரமாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல போய் பார்க்க முடியுமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நம்ம இங்கேருந்து இத்தனை சுவாமிகளையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலம் அழகாபுரத்தில் இருக்கக்கூடிய தெய்வீகம் திருமண மண்டபத்தில் தாங்க வந்து பார்க்கணும். நான் இங்கே பார்க்கும்போது நேபாளம்லாம் நம்ம போய் பார்க்குற அளவுக்கு இருக்கா, அதுங்க எப்படி இருக்காங்க சுவாமி அப்படிங்கிறத இங்கேயே நம்ம பார்க்கலாம். எந்தெந்த சாமி, அதாவது அம்மனுடைய 51 உறுப்புகளாக பிரித்து அந்த 51 உறுப்புகளும் 51 சக்தி பீடங்களாக உருவெடுத்திருக்கு. அந்த உருவெடுத்தது எந்த சுவாமி எந்த இடத்துல இருக்குதுங்கிறத அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நீங்களும் உங்களோட ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு இந்த ஆடிப்பூர மாதத்தில் நீங்கள் வந்து பார்க்குற ஒரு பெரிய பாக்கியமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பாருங்கள். நம்ம கண் விழுந்த இடம் கண்ணபுரம்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்மனை கூட தரிசிக்கலாம். திருச்சியில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை இங்கே பிரம்மாண்ட ஒரு சொரூபத்தில் இங்கே பார்க்கலாம். பக்கத்துலேயே அது ஊஞ்சல் உற்சவத்தில் வச்சு கால பைரவரையும் நம்ம முடியிற இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோட்டை மாரியம்மன்.